தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்றைய தினம் முக்கிய நிர்வாகிகள் இணைய இருக்கிறார்கள். அது தொடர்பாக தற்பொழுது நேற்றைய ஆலோசனை கூட்டமானது நடைபெற்ற நிலையில் பனையூர் கட்சி அலுவலகத்தில் அந்த இணைப்பு விழாவானது நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஜெகதீச பாண்டியன் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சென்றிருந்தார். தற்பொழுது அவர் அந்த கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மாநகராட்சியில் வெற்றி பெற்ற சுயேட்சை கவுன்சிலர் ஒருவரும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார். திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்றாக தவெக இருக்கும் என்றும் தற்பொழுது அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுவையை சேர்ந்த ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் தற்பொழுது தவெகவில் இணைவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த சுமார் முப்பத்தி இரண்டு பேர் வரை தவெகவில் இணைவதற்காக தற்பொழுது காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இணைப்பதற்கான அந்த இணைப்பு விழாவானது இன்றைய தினம் நடைபெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விஜய் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த இணைப்பு விழாவில் அவர்களை இணைப்பதற்கான அந்த பணிகள் தற்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது தொடர்பாகவும் ஆலோசனையானது நடைபெற்றிருக்கிறது. அதில் மற்ற மாவட்ட நிர்வாகிகளையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் இந்த விழா கொண்டாடப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கிறிஸ்துமஸ், ரம்ஜான் உள்ளிட்ட விழாக்கள் கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சமத்துவ பொங்கல் விழாவை ஒரு முக்கிய பண்டிகையாக விஜய் அவர்கள் நினைக்கிறார். அதை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும். இதில் க பார்த்தோமேனால் மதம் சார்பற்று அனைத்து மக்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழர் திருநாள் என்பது மிக பிரம்மாண்ட அளவில் கொண்டாடப்பட வேண்டும் என்பதில் தவெக உறுதியாக இருக்கிறது. மற்ற கட்சிகள் பாஜக, திமுக உள்ளிட்ட கட்சிகள் பொங்கல் விழாவை மிகப்பெரிய அளவில் கொண்டாடி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தவெகவும் பொங்கல் விழாவை ஒரு அரசியல் நிகழ்வாக கையில் எடுத்திருக்கிறது. இதை மையமாக வைத்துதான் அடுத்த கட்டமாக அவர்கள் நகர்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் கட்சியில் இணைந்ததற்கு பின்பு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது. பொங்கல் விழா, அதற்கு பின்பு மக்கள் சந்திப்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை கழகத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.